அண்ட சராசரங்களில் உள்ள இயக்கத்தின் பேருண்மைகளை இன்று விஞ்ஞான அறிவால் முழுமையாக காண முடியவில்லை. காண முடியாத நிலையில் இருந்தாலும் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அண்ட சராசரங்களை விட நம் பூமிக்குள் இருக்கக்கூடிய நிலைகளையே முழுமையாக விஞ்ஞானத்தினால் அறிய முடிகின்றதா, அறிய முடிந்திருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் இயற்கையில் படைப்புகள் அனைத்துமே ரிஷிகளால் ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. அவர்கள் உருவாக்கிய படைப்பிலே பலனற்றதாக வீணாக படைக்கப்பட்டது. இதெல்லாம் இயற்கையில் வீணானது என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. இங்கே உருப்பெற்ற விஷமான ஜந்துகளாக பாம்பினங்களாக இருந்தாலும், அல்லது நாம் இன்று காடுகள் என்று சொல்லுகின்றமே, இந்த காடுகள் இருக்கக்கூடிய எத்தனையோ தாவர இனங்கள் எடுத்துக்கொண்டாலும், மனிதன் விவசாயம் செய்து தன் உணவுக்காக அவன் எடுத்துக்கொள்வது அதிலே மிகவும் குறைந்த அளவுதான். ஆனால் அதிக அளவு காடுகளிலே தான் தாவர இனங்கள் வாழ்கின்றது, வளர்கின்றது. ஆனால் அவைகளெல்லாம் எதற்காக இப்படி வளர்கின்றது, அதனுடைய உண்மை நிலைகள் என்ன என்பதையெல்லாம் விஞ்ஞானம் இன்னும் முழுமையாக கண்டுகொள்ளவில்லை, கண்டுணரவும் முடியவில்லை. ஆக அதை பற்றிய சில உண்மைகளைத்தான் இதிலே ஈஸ்வரப்பற்று கொடுக்கின்றார்கள். இந்த உலகம் கடுமையான விஷத்தன்மையாகத்தான் இப்பொழுது மாறிக்கொண்டு வருகின்றது. இருந்தாலும் நல்ல பாம்பு மற்ற பாம்பினங்களை எல்லாம் அவைகளெல்லாம் கொடுமையான நச்சுத்தன்மை கொண்டது, விஷம் கொண்டது என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த விஷம் எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்புகின்றார். இந்த காற்றினிலே கலந்திருக்கும் கடுமையான விஷ நிலையை அத்தகைய பாம்பினங்கள் தன்னுடைய சுவாச நிலைக்கு அதை ஈர்த்து அதையே ஆகாரமாக ஏற்று உட்கொண்டு பல நூறு ஆண்டுகளாக எண்ணில் அடங்காத நிலைகளாக அந்த விஷமான அணுக்களையே தன்னுள்ளேயே பல ஆண்டுகள் அடக்கி அந்த விஷத்தையே மேலும் மேலும் சேகரித்து மாணிக்க கல்லாக அது தன்னுடைய ஜீவன் முடியும் காலத்திலே கக்கி வெளிப்படுத்துகின்றது. அதாவது தன்னுடைய தொண்டை குழியிலே சிறுக சிறுக பல ஆண்டுகள் அந்த விஷத்தினை சேமிக்கின்றது. அது மட்டுமல்ல, இயற்கையுடைய நீதி பிரகாரம் பார்த்தால் சூரியனுடைய சக்தி அந்த பாம்பின் மீது படும் பொழுது அதனுடைய பார்வையை கொண்டு தன் நிலைக்கு நேராக இழுத்து அதனுடைய சுவாச நிலை மேல் நோக்கி இருப்பதால் அந்த அபரிதமான சக்திகளை தன்னுள் ஈர்ப்பதாக இருக்கின்றது. அந்த விஷமான காற்றை தன்னுடைய சுவாசத்திற்கு ஈர்த்து அந்த கொடிய விஷத்தை கொண்டே விஷத்தையே மாணிக்க கல்லாக பெறும் பாக்கியம் பெற்றுதான் அந்த பாம்பினங்கள். அது மட்டுமல்ல, இந்த உலகினிலே பல வகையான ஜீவராசிகள் உள்ளன. ஒவ்வொன்றும் தன் நிலைக்கு ஏற்ப சுவாச நிலை எடுக்கின்றது.
ஆனால் மற்ற உயிரினங்கள் அவை அவைகளுக்கு உண்டான சுவாச நிலை எடுத்தாலும் மனிதனுடைய சுவாச நிலையோ எதையுமே சுவாசத்தினால் எடுக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய திறன் பெற்றது. மனிதனுடைய சுவாச நிலை அவன் ஒவ்வொரு எண்ணம் கொண்டு எண்ணிடும் பொழுது அவன் எந்த சுவாச நிலையை எந்த அடிப்படையில் எடுக்கின்றானோ அதை பொறுத்துதான் அவன் வாழ்கின்றான். நாகப்பாம்பை போல நச்சுத்தன்மையுள்ள கொடிய விஷத்தை ஈர்த்து தனக்குள் வளர்த்து கொள்ளும் ஜீவராசிகள் இல்லை என்றால் இந்த காற்றிலே கலந்துள்ள கொடிய விஷங்கள் எல்லாம் மனிதனுக்கு பெரும் தீங்கைத்தான் விளைவித்திருக்கும். அந்த ஈசனின் சக்தியிலிருந்து நம் கண்ணிற்கும் நம் எண்ணத்திற்கும் தெரிந்திடாமல் பல வகை உண்மை நிலைகள் உள்ளன. எல்லாமே ஈசனின் சக்தியில் வந்தவைதான். ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு நிலையில் அவை உற்பத்தியாகி வளர்ந்து கொண்டே வருகின்றது. இந்த தாவரங்களும் அதனதன் சுவாச நிலையை மேல் நோக்கி அந்த சூரியனுடைய சக்தியை நேராக இழுக்கும் நிலையில் தான் உள்ளது. பல வகை தாவரங்களிலும் பல வகை நல்ல உணவாகவும் மனிதருக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் கூட கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஏற்கனவே சொன்னது போன்று உபயோகம் இல்லாமல் பல வகை தாவரங்கள் ஏன் உள்ளது என்றால் அச்சக்தியின் அருள் பெற்றுதான் அவையும் வளர்கின்றன. நல்ல கனி கொடுக்கும் தாவரங்களும் வளர்கின்றன. ஆனால் அந்த கொடிய விஷமான தாவரங்கள் அவையெல்லாம் இல்லாவிட்டால் இந்த காட்டிலே இன்னும் தீய நஞ்சு கலந்த அணுக்கள் தான் சுற்றி கொண்டிருக்கும். விஷ அணுக்களையே இப்படி சேகரித்து உயிர் வாழக்கூடிய தாவரங்கள் இருப்பதால் தான் நம்மை சுற்றியுள்ள இந்த காற்றை அது சுத்தமாக்குகின்றது. நம் சுவாச நிலைக்கு நல்ல நிலைகளை ஈர்த்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இந்த உலகில் தோன்றியவை எதுவுமே வீணாகவும் உபயோகமற்றதாகவும் தோன்றவில்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் தன் சுவாச நிலையை கொண்டு தோன்றி உன்னதமான உலகத்தை பல கோடி ஆண்டுகளாக காத்து வருகின்றது. இதெல்லாம் ஏன் சொல்லுகிறார் என்றால், நாம் இன்று இந்த காற்று மண்டலம் முழுமையாக நஞ்சாகிவிட்டது என்பது இந்த உலக மக்களுக்கும் தெரியும், விஞ்ஞானிகளுக்கும் தெரியும். ஆக காடுகளை மனிதர்கள் அபரிதமாக அழித்து கொண்டு வருகின்றார்கள் என்பதும் தெரியும். இந்த காடுகளை அழிப்பதால் தான் இந்த பூமியினுடைய இயற்கை மாற்றத்தையே மனிதன் அதிக அளவிலே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்பதும் தெரியும். ஆக அந்த தாவர இனங்கள் தான் இந்த காற்றையே சுத்தமாக்குகிறது என்பதும் தெரியும். ஆக அன்று சொன்ன மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் சொன்ன பேர் உண்மைகளை இன்று விஞ்ஞானமும் நிரூபிக்கின்றது. ஆக இந்த காற்றை பரிசுத்தமாக்கக்கூடிய தாவர இனங்கள் மனிதனை இந்த பூமியிலே நீடித்த நாள் ஆரோக்கியமாக வாழும் நிலையை செய்து கொண்டு வந்தாலும் இந்த விஞ்ஞானமும் இன்று பல தீய வினைகளை தன்னை அறியாமலே செயல்படுத்தி தன்னையே தான் அழித்து கொள்ளும் நிலையாக வந்துவிட்டது. அது இன்றும் இதுவரை வாழுகிறதென்றால் அந்த நஞ்சு கொண்ட சில விஷ ஜந்துகளும் விஷத்தன்மை கொண்ட செடி கொடிகளும் இருப்பதால் தான் இந்த காற்றை இன்னும் ஓரளவுக்காவது மனிதன் வாழக்கூடியதாக வைத்திருக்க முடிகின்றதப்பா என்று சொல்லிவிட்டு, ஆக மனிதர்கள் அவையெல்லாம் தீமை செய்யக்கூடியது என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் அந்த விஷ ஜந்துகளோ விஷ தாவரங்களோ மனிதனுக்கு, மக்களுக்கு, நமக்கு நன்மையைத்தான் அளிக்கின்றன. ஆக மனிதனாக தவமிருந்து பெற்ற இந்த சரீரத்தை பல கோடி ஜென்மங்கள் எடுத்து மனிதனாக வாழும் பாக்கியம் பெற்ற நாம் எதையெதையோ நாம் சரியில்லை என்று சொல்லுகின்றோம். ஆனால் நம் மனதையே விஷமாக்கி வாழ்கிறோம் என்று இங்கே உணர்த்துகின்றார். ஆக மனித உடலை பற்றி இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையே நாம் செய்த பாக்கியம். அத்தகைய பாக்கியம் பெற்ற நாம் இந்த மனித உடலில் உள்ள பொழுதே நாம் மனிதனாக பிறவி எடுத்த பயனை அதை புரிந்து கொண்டு அவர் சொன்னது போன்று நல் மனத்தை விஷமாக்கி வாழாதபடி நல் மனதுடன் ஞானிகள் மகரிஷி உணர்வை எடுத்து இந்த தாவர இனங்களும் மற்ற நிலையில் எப்படி இதை பரிசுத்தப்படுத்துகின்றதோ நம்முடைய சொல்லால், நம்முடைய பேச்சால், பார்வையால் இந்த காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தியாக வர வேண்டும். அதுபோன்ற நாம் புனித தன்மையை நாம் பெற்ற இந்த நிலையை காத்து அத்தகைய வாழ்க்கை வாழ வேண்டும். ஆக அப்படியெல்லாம் யார் இந்த பிறவி எடுத்த புனிதத்தன்மையை காத்து நல் மூச்சாக வெளிவிடுகின்றார்களோ அவர்களெல்லாம் அந்த சக்தியின் சக்தி பெற்ற நம்முள் கலந்துள்ள தேவர்களின் தேவர்களையெல்லாம் கண்டுவிடலாம். அந்த தேவர்களின் தேவர்களாகவும் நாமும் அந்த ரிஷிகளுடன், சித்தர்களுடன், ஞானிகளுடன் ஐக்கியப்பட்டு நாம் இந்த ஆத்மா உடலை விட்டு பிரிந்தால் அவருடன் இணைந்திடும் அந்த பாக்கியம் பெறலாம். அது அவருடன் இணைந்திடும் அந்த பாக்கியத்தை ஒவ்வொருவரும் பெறுவதற்குத்தானப்பா இந்த பாடநிலையை அளிக்கின்றேன். ஆக உங்கள் மனதை தங்கத்தை போன்று பரிசுத்தமாக்குங்கள். நல்மூச்சையை எடுங்கள், நல்மூச்சையை விட்டிடுங்கள். இந்த காற்று மண்டலத்தை பரிசுத்தப்படுத்துங்களப்பா. நஞ்சாக படர்ந்து கொட்டும் கொண்டிருக்கும் இந்த நச்சுத்தன்மைகளை அகற்றக்கூடிய சக்திமான்களாக ஒவ்வொருவரும் வர வேண்டும் அப்பா. அதை தன்னிலை உணர்ந்து பிறவி எடுத்த பயனை காத்து அனைவரும் அருள் வழி வாழ்ந்து அருள் வாழ்க்கை வாழ்ந்து அவர் சொல்வது போன்று தேவர்களின் தேவர்களாக ஒவ்வொருவரும் ஐக்கியப்படுங்களப்பா. அந்த தேவர்களுடன் அவர்களை கண்டு அவர்களுடன் ஐக்கியமாகும் நிலையாக அந்த நல் போதனைகளாக எடுத்து மற்றவர்களுக்கும் இந்த போதனைகளை கொடுத்து இந்த மக்களை அனைவரையும் காக்கக்கூடிய சக்தியாக வர வேண்டும். இந்த பூமியை பரிசுத்தப்படுத்துங்களப்பா என்று இந்த உபதேச வாயிலாக ஈஸ்வரப்பட்டு நமக்கு உணர்த்துகின்றார்கள்.